ஆ, நீங்க என்ன ஆகமம் படிச்சிருக்கீங்க?
ஏய் புண்டை, உனக்கு நான் என்ன ஆகாம கழிச்சேன்னு உனக்கு கதை தேவைப்படாது சரியா? பர்ற புண்டை, உனக்கு என்ன சாமான் பத்தி தெரியுது? பர்ற தேவடியாளே. நாங்கள் என்ன இப்ப நாங்கள் வேட்டையாடுறாரு உனக்கு எதுவும் பிரச்சனையா? ஆ? உனக்கு நான் என்ன பி- என்ன ஓ-
ஐயா.
வா, நாங்கள் வேட்டையாடுறது வாள் வீசுகிற உனக்கு எதுவும் பிரச்சனையா? நீ அஞ்ச பத்த சிலவுதாரி அடி பர்ற தேவையாளே. உனக்கு எதுவும் பிரச்சனையா? பர்ற புண்டை, உண்ட வேலையை பாரு நீ. உனக்கு படுக்க மாப்பிள்ளை இல்லாம தேய்க்கிறிய. உனக்கு நோ- உனக்கு நோத்து விடுறேன் உனக்கு. நான் பர்ற புண்டை. என்ன பதினொன்னும் போடுற இல்ல அமர்த்தி வச்சிட்டியோ? நீ உ- உந்த உன் உன்னுன் வேலை நீ வேற. நாங்கள் என்ன செய்தாலும் உனக்கு என்ன பிரச்சனை? ஆ? உனக்கு எதுவும் பிரச்சனையா? இல்ல உன்னை எதுவும் கேக்குறோமா? வா, அது திருவிழாக்கு வா, பூசைக்கு வா, உன்னை எதுவும் கேக்குறோம். உன- நீ உண்ட உண்ட வேலையை பேர சாப்பிட்டியாம் படுத்தியாம் இரு. நாங்கள் என்ன செய்தா தானே உனக்கு என்ன? நாங்கள் உறிஞ்சு போட்டு ஆடினா தான் உனக்கு என்ன? பர்ற ஆட்டக்காரி எங்க இருக்கிற சொல்லு முதல்.
ஆடுங்க ஐயா, இனி பணத்துக்காக ஆடுவீங்க.
ஆ? உன்னை எதுவும் கேட்டு நாங்களா? நாங்கள் நாங்கள் என்ன வாழ விசுக்குவோம், என்னத்தையும் விசுக்குவோம். உனக்கு அது தேவைப்படாது. நீ உண்ட வேலையை மட்டும் பேர், சரியா? எங்களை விட கேவலமானால் நீ, சரியோ? மையடி ஐயராக்கள் கேவலமானாக்களை விட அவங்கள விட கேவலமானாக்கள் நீ. உனக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே சனிய. உன்னை என்ன மம்பளையா பெத்தவள் இந்த முகத்தை? அடி புண்டை வேச. ஆ? நாங்கள் ஜனங்கள்ட்ட ஏமாத்தி புடுங்கி திண்டா தான் உனக்கு என்னடி? உன்னுடைய உனக்கு என்ன சாமான் பத்தி தெரியுதியா? ஆ? உனக்கு இங்க வா, உனக்கு ஓக்கணுமோ வா, சொல்லு, எங்க இடத்தை சொல்லு, வந்து வடிவா ஓத்து போட்டு போறோம், சரியா? உனக்கு அந்த மெட்ட கதை தேவைப்படாது. நாங்கள் வாழை விசுக்குவோம், கோடாலிய விசுக்குவோம், காட்டு கத்தியம் விசுக்குவோம். உனக்கு எதுவும் பிரச்சனை? அடி பர்ற வேச. உண்ட கோட்டை கோப்பரை ஒண்ணு ஓத்து நாற்பது பேரோட படுத்து போட உன்னை விட்டவங்க. பர்ற வேச. அடி போற என்ன போல கேவலமான நீ பாக்குற. ஏடி என்ன பாக்குற? உன்னையே நீ வேற, நீ என்ன விட கேவலமான நீ. நீ வைக்க நீ பொம்பளையா ஆம்பளையா அதை சொல்லு முதல். அலியா நீ? அலி வேச. அடியே விளங்குதா? உன்னை பற்றி நீ யார் எங்க இருக்கிறான்னு எனக்கு தெரியும், சரியோ? நீ நான் குரலை மாத்தி கதைச்சா போல நாங்க பொம்பளையான்னு நினைச்சிருவோம் நினைக்கிறியா? அலி தோற அலிமாட்டு வேச பற புண்டை. உனக்கு சுண்ணி இருக்கா புண்டை இருக்கா? துறந்து வேற உனக்கு நீ அடிப்பில தெரியுற, விளங்குதா? உனக்கு நான் வந்து வடிவா செய்து போட்டு போறேன். அதுக்காக இப்படி எல்லாம் நெக் சொல்லாத. வாழை வீசுக்கிறோம், கோடாலி இருக்கு, சுண்ணிய புடுங்கி வீசுக்கிறடி பற வேச. நீ வேச இல்ல வேச இல்ல, நீ அலிமாட்டு வேச.
நீ என்ன பொம்பளை குரலை மாத்தி காய்ச்சா அப்படின்னா நீ என்ன பொம்பளை நினைச்சிருக்கியோ? நான் பர்றேன் நான் சனியன் நூதேசி. நீ எல்லாம் உலகத்துல என்னத்துக்கு இருக்கிற? மறந்து போத்துல வண்டி குடிச்சிச்சா சனியன் குஜாங்கு. உன்ன நீ யார் எப்படின்னு எனக்கு தெரியும். நாங்கள் என்ன செய்தாலும் உனக்கு என்ன? உனக்கு எதுவும் பிரச்சனையா? இல்ல உன்ற முதுகுலியா ஏறி ஆடுறோம் மெய்யடி. நான் ஒழுங்கா பெற்றிருந்தா நீ இப்படி எல்லாம் கதைக்க மாட்டேன். உனக்கு தெரியுமே ஆகமண்டா என்னன்னு உனக்கு தெரியுமே. ஒரு திருவிழாவில உற்சவம் என்ன உற்சவம் எத்தனை உற்சவம் நடக்குதுன்னு தெரியுமாடி? பேச எடி உனக்கு என்னடி அந்த கதை? எந்த ஆகமத்துல இருந்தாத்தான் என்ன, இல்லாட்டித்தான் என்ன, உனக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி இப்ப உனக்கு என்ன வியாதியில தெரியுற, அமர் வருத்தத்துல தெரியுறியா? ஆ இல்ல உனக்கு நோ அதை சொல்லு. எந்த ஆகல இல்லாட்டித்தானே இருந்தாத்தான் என்ன, நாங்கள் எதுவும் செய்வோம். உனக்கு எதுவும் இதால உனக்கு எதுவும் பிரச்சனையா? இல்ல உன் குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனையா? அதை சொல்லு. இந்த நாங்கள் வாழ் வீசுகிறதால உன் குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனைண்டா சொல்லு, அதுக்கு ஒரு முடிவு தான். இல்லாட்டி உனக்கு ஒரு முடிவும் இல்லையோ. வச்சுட்டு போய் உன் வேலையை பாரு நடி. அடி அள்ளிமாட்டு படிப்பறிவு நீ கதைக்க மாட்டாடி. உனக்கு படிப்பறிவு இருந்தா நீ யோசிக்கணும், ஒரு கோயில்ல என்னென்ன உற்சவம் நடக்க, அப்படி ஒரு உற்சவம் நடக்குதுண்டு சரியா? உனக்கு அது தேவைப்படும். நாங்க படிப்பறிவு இருந்தா தானே, படிப்பறிவு இல்லாட்டி தானே. உனக்கு இப்ப என்ன பிரச்சனை, என்ன வேணும் அதை சொல்லு முதல். நாங்கள் ஆடுறதால உனக்கு எதுவும் பிரச்சனையா? உண்ட முதுகில நின்று ஆடுறமா இல்ல உண்ட வீட்டு முத்தத்துல நின்று ஆடுறமா? ஆ? உனக்கு இதுக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லையே. ஐயோடி நான் அருந்தமிழ் இருக்கிறாரல்ல, அவரும் இன்னும் ஒழுங்கா நாளிட்ட மாட்டுப்பட இல்லை சரியோ? மாட்டுப்பட்டா கிளி கேட்க தெரியும். அவனுக்கும் வேலை இல்லை, உனக்கும் வேலை இல்லை, சரியா?
ஐயா.
நீ ஃபேஸ்புக்கில் போட்டா போல நான் என்ன பயந்துட்டேன்னு நினைச்சேன்.
ஆ.
நீ ஃபேஸ்புக்கில் இல்லை இன்னத்துல போட்டாலும் நான் இப்படித்தான் செய்வேன் சரியா? உன்னால என்ன செய்யணுமோ செய்யடி. நீ நினைச்சிக்க நீ நான் ஃபேஸ்புக்கில் போட்டா அப்புறம் இவர் அடங்கிட்டு ஏய் நம்ம இப்போ என் ஃபேஸ்புக்கில் ஊறிப்பட்ட ஃபோட்டோ கூட என் ஃபோட்டோ ஆ எல்லாத்தையும் எடுத்து ஃபேஸ்புக்கில் போடு. உங்களை மாதிரி கேவலமானாக்கள் எல்லாம் போட்டாடி அது சபைக்குமே ஏற்கப்படாதடி. போட்டோவையும் போட்டு விடடி. பரதேச உனக்கு என்ன இந்த சாமான் வருத்தத்துல தெரியுறியா? ஆ? ஆ, சனிய உனக்கு என்ன அடி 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 நீ உண்மையே அடி ஒரு என்ன சொல்ற, நீ யார்? நலத்தியோ பள்ளியோ? நலத்தி அடிமாட்டு வேச சனியன் மூதேசி. உனக்கு சகோதரங்கள் இல்லையா? மெய்யடி தேவடியா.
ஐயாக்கு இருக்கோ?
செங்குரங்கு மூதேசி, நீ என் மூதேசியே
வேலை இல்லை படுத்து எங்களுக்கு.
பரதேசி நாய்.
நீ ஒரு ஒழுங்கான பொம்பளை இப்படி உனக்கு என்னடி வேலை?
உனக்கு அடியே கணக்க வேண்டாம். ப நேரம் பதினொன்றரை. உண்மையிலேயே நீ ஒரு ஒழுங்கான ஒரு கௌரவம் உள்ள பொம்பளைக்கு பதினோரு மணிக்கு என்னடி போன்ல? நாங்கள் என்ன செய்தாலும் உனக்கு என்ன, உனக்கு என்ன பிரச்சனையா?
அது கள்ள புருஷன் மாட்டு
ஆ? உனக்கு என்ன கள்ள புருஷன் மாட்டுப்பட்டு நிக்கிறியா? அவங்களோட படுக்கிறதுக்கு நிக்கிறியா? ஐயடி ஐயர் மேல கேவலமா கதைக்க பண்றதே உங்களை மாதிரி தேசியா இருக்கிற வழியாடி, சரியா? எங்களை இப்படி கதைக்க பண்றதே நீங்கள் தானடி, சரியா?
ஒரு ஒழுங்கான குடும்ப பொம்பளைக்கு தினமும்
ஒரு ஒழுங்கான குடும்ப பொம்பளையா நீ இல்ல. நாங்கள் என்னத்தை செய்தா தான் உனக்கு என்ன? உன்ற வீட்டை வந்து செய்யறோமா இல்ல உன்ற உன்னட்ட இங்க அஞ்ச பத்தை தா நாங்க வீட்டை திருவிழா செய்ய போறோம், கா வாழ் விசுக்க போறோம் கேக்குறோமா? உனக்கு என்ன பிரச்சனை? நீ பேஸ்புக்ல இல்ல யூடியூப்ல இல்ல என்னத்திலையும் போடு, சரியா?
சீடி அடிச்சு வெளியே.
உனக்கு நீ இல்லாட்டி சீடி சீடி அடிச்சு வழிகடி, இல்லாட்டி நோட்டீஸ் அடிச்சு உன்ற ஊர் முழுக்க ஒட்டு, அ, எதுவும் செய், நான் பயப்பட மாட்டேன். நான் இதைத்தான் செய்வேன். நாளைக்கும் ஒரு முரசு மூட்டை சேர்த்து கண்டியமோங்க, நாளைக்கு வேட்டை திருவிழா, சரியா? வாழ் விசிக்கு போட போடத்தான் இருக்கிறேன். நீ உன்னால என்ன செய்யலும் செய், விளங்குதா? உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கொள். உன் புண்டையை திறந்து மணந்தார் தெரியும். இந்த கொம்மை அந்த புண்டையை திறந்து மணந்தார் தெரியும். சாக்கடை என்ன மடமா அதான் கொம்மை அந்த புண்டை. நீ முரசு மூட்டை கண்டாவள சனத்துக்கு அனுப்பினானே, எந்த சன எந்த புண்டைக்கு அனுப்பினாலும் பர- நான் பயப்படுற ஆள் இல்லடி. பரதேச. நீ எங்கெங்க அனுப்புற அதைத்தானடி சொல்றேன் தேவடியாளே. எங்க அனுப்ப போறியோ அனுப்படி. நீ முரசு மூட்டை சனத்துக்கு இல்ல கண்டாவள சனத்துக்கு அனுப்பினாலும் பர பயப்பட போற ஆள் நான் இல்ல, சரியோ? நீ எங்கேயும் அனுப்பு, உனக்கு அது தேவைப்படாது. நான் எப்படி இப்ப தான் பொன் பொம்பளையில பார்த்தாலும் உனக்கு அது தேவைப்படாது, சரியா? நீ உன்ற வேலையை பார்த்துட்டு போய் படு. சாமானை அமர்த்தி வச்சுட்டு படு. இல்லையா என்ன சொன்ன பெரிய ஒரு உலாக்கி ஒன்று எடுத்து ஓட்டி போட்டு படு போய். நீ ஏன் இந்த நாட்டில் இருக்கும்போது நான் இருக்கிறதுல என்ன அடி பிரச்சனை? உன்னை போல ஒரு வேசி இந்த உலகத்துல இருக்கும்போது நான் இருக்கிறதால என்ன பிரச்சனை, சரியா? முதல்ல உன்னை போல ஆக்களை தானே இந்த உலகத்தை விட்டே தூக்கணும். வர்ற வேசி. நீ போலீஸ் ஸ்டேஷனில் நீ எங்கேயும் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு. வர்றச்சி எங்க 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 உள்ள நலத்தியோ நலத்தியோ நலவனோ உன் உனக்கெல்லாம் என்னடி மரியாதை? நல்ல வேசி.
உலகம் முழுக்க அப்படி தான் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் இவ்வளவு கஷ்டத்துக்குள்ளே தான் இந்த பாரம்பரியத்தை பேணி கொண்டிருக்கிறோம்.
முப்பொழுதும் திருமேனி தீண்டுவதற்கான பக்குவம் தராதரம் வளர்த்தல். அதற்காக பல படிமுறைகள்ல பக்குவப்பட வேணும். அவர்கள் உடல் பக்குவ திருமேனியாக, உள தூய்மையாக, உயிர் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் குருகுல கல்வி. குருகுல கல்வியில குரு இடுற கட்டளைகள் எல்லாத்தையும் ஏற்று பணிந்து செயல்படுறது வந்து இவ்வாறான பக்குவத்தை வருவதற்கான வழி. ஒரு ஆளுடைய இந்த பக்குவத்தை எல்லாம் வந்து தேர்வு செய்து தகுந்த ஒரு குரு அவருடைய இந்த மும்மலங்களை போக்கி ஒரு பணி வந்த பிறகுதான் அவரை வந்து கருவறைக்குள் போவதற்கு வந்து ஒப்புதல் கொடுப்பார். அவர் அதுக்கான தகுதியுடையவர், அதற்கான பக்குவம் உள்ளவர். இந்த வசந்தன் ஐயா சொல்ற மாதிரி நூல் இருக்கணும், குடும்பி இருக்கணும், பஞ்சகச்சம் இருக்கணும், கோமாளி கூத்துக்கெல்லாம் இடம் இல்லை. ஒரு குரு என்று சொன்னால் அவருக்கு பக்குவம் பெறணும். தகுந்த குருவிட்ட வந்து படிக்கிறவருக்கு தான் அந்த பக்குவம் வரும். முப்பொழுதும் திருமேனி தீண்டுவதற்கான பக்குவத்தை ஒரு குரு தகுந்த முறையில வழங்குவார். ஒரு ஆளுக்கு பணிவு, பண்பு இது எல்லாத்தையும் ஒருங்கே அமையப்பெற்ற பிறகுதான் குருவானவர் வந்து அவரை அதுக்குள்ள போறதுக்கு, அதாவது கோயில் கருவறைக்குள் போறதுக்கு வந்து ஒப்புதல் கொடுப்பார். இக்காலத்துல வந்து குருகுலம் என்று சொல்லி இயங்குறது சும்மா ஒரு பேருக்கு தானே இயங்கி கொண்டிருக்கு. ஒரு ஐயாக்கு சொந்தக்காரர் ஒரு ஆள் இருந்தா என்ன, ஐயாக்கு மகன் இருந்தா என்ன, ஏதோ சும்மா நாலு மந்திரத்தை பாடமாக்கி போட்டு மனதுக்குள்ள சும்மா முணுமுணுத்தா காணும், உடனே அவர் கருவறைக்குள் போகலாம். அப்படித்தான் இப்ப நடந்து கொண்டிருக்கு. அதான் உண்மை. ஏதோ ஒன்றை சொன்னா சரி, என்ன மக்களுக்கு புரிய போகுதா அல்லது இறைவன் கேட்க போறாரா? இல்ல, உடனே நீ கோயிலுக்குள்ள போகலாம், கருவறைக்கு போகலாம். இந்த குருக்கள் பட்டமும் வந்து இப்ப சும்மா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கதைக்கிறாங்க. சும்மா ஒரு ஒரு குரு ஒரு ஆள் பழக்கம் பரிந்துரை, ஆஹ் தம்பிக்கு பார்த்து முடிச்சு விடுங்கோ என்றா சரியா? என்ன ஈழமணி திருநாட்டிலிருந்து வெளிநாட்டுக்கு வர ஒரு ஆள் வந்து அவருக்கு இங்க உழைப்பு பிழைப்பு ஏற்படுத்தி கொடுக்கிறது. என்ன மாதிரி நான் வந்து நிக்கிறேன் இங்க கோயில்ல வந்து ஏதாவது இந்த கோயில்ல கதைக்கலாமோ ஒரு இது வைக்கலாமோ என்றா உடனே அந்த கோயிலை சார்ந்தவர் வந்து கோயில் கோயில் ஒழுங்கமைப்பாளர்களிடம் கோயிலை நடத்துனர்களிடம் போய் கேட்கிறது, இப்படி ஐயாறால் வந்திருக்கிறார், அவர் கொஞ்சம் அவரை கூப்பிட்டு உரையாற்றினா அவருக்கு இதன் பார்த்து கொடுக்கணும். அவர் அப்படி ஒன்றை ஒழுங்குபடுத்தி கொடுத்தால் அவருக்கு அங்கிருந்து வர பெருங்குருக்கள் வந்து முன்னுரிமை. இதான் நடக்குது. இந்த கோமாளித்தனத்தை தான் செய்கிறாங்க. இதான் நடக்குது. வடிவ சிந்திங்கோ, மக்களே சிந்திங்கோ, ஐயா மாதிரி பண்புள்ள ஐயா மாதிரி ஒழுக்கமுடைய ஐயா மாதிரி நீங்க சிந்திங்கோ. நீங்கள் எல்லாம் கடினப்பட்டு படிச்சு ஏன் இப்படி எல்லாம் படிக்க வேணும்? இப்படி கோமாளி கூத்து ஆடுறவன் எல்லாம் குருக்கள் பட்டமும், இப்படி கோமாளி கூத்து ஆடுறவன் எல்லாம் கோயில் கருவறைக்குள்ளேயும் சென்றால் அப்புறம் என்னத்துக்கு ஒழுங்குமுறையில பக்குவமா ஒரு குருங்களை இருந்து இப்படி எல்லாம் படிக்க வேணும்? என்னப்பா அப்படி கடினப்படணும்? அவனுக்குரிய மரியாதை அவனுக்குரிய மதிப்பை வந்து கெடுக்கிறீர்கள் மற்றாக்கள். ஒரு ஆள் வருவாராம், இன்றைக்கு சர்மா, நாளைக்கு குருக்கள்.
ம் ஏதோ ஒண்ணு முணுமுணுக்க வேண்டிய வாய்க்குள்ள, அவ்வளவுதான். ம் அறிவு இல்லாதவன் குரு குரு நினைக்காதீங்க. அறிவு கெட்டவன், அறிவே இல்லாதவன் எல்லாம் குரு பட்டம் எடுத்து கொண்டிருக்கிறாங்க. அறிவே இல்லை, ஆனா குரு. நானும் மந்திரத்தை முணுமுணுக்கிறோன் குருவன்னு சொல்லிடாத ஐயா. அவனை குருவன்னு சொல்லி நீங்கள் பேருக்கு சொல்லிடுறதால எந்த பயனும் இல்லை. இங்க பாருங்க, இதை கேளுங்க. இதை கேட்ட பிறகு உங்களுக்கு அறிவு வரையில நான் சொல்லிக்கணும். உங்களுக்கு வந்து உங்களோட உங்களுடைய எண்ணத்துல கோபம் வருதுன்னு சொன்னா, யாராருக்கெல்லாம் கோபம் வருதோ அவனுக்கெல்லாம் மத குற்றம் இருக்கு. உங்களுக்கு பக்குவம் வரை இல்லை, பண்பு வரை இல்லை, அறிவு வரை இல்லை. அறிவு இருந்தா இது எல்லாத்தையும் நீக்கி போட்டு தான் நீங்க இந்த இடத்த வருவீங்க. உங்களுக்கு வணிகம் தான் முக்கியமா இருக்கு, பணம் தான் முக்கியமா இருக்கு. ஆஹ் வசந்தனையா உங்களுக்கு இதெல்லாம் தெரியாம இல்லை. உம் இதெல்லாம் உங்களுக்கு தெரியாம இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டு நீங்க இந்த பூனை கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சா தெரியான்னு நினைக்கிற மாதிரி தான் நீங்க இருக்கிறீங்க. வேற ஏதாவது சொன்னா உங்களுக்கு அப்படி ஆடாத இடமெல்லாம் ஆடும் வசந்தனையாக்கி இது ஆடுற இடமெல்லாம் அடங்கி போயிடும். ஒருவேளை பயமா இருக்குமோ? அது வசந்தனையா தான் சொல்ல வேணும். வடிவை பாருங்க, இந்த கோயில்ல மந்திரம் சொல்லி இறைவனை என்ற ஒரு வாயால இப்படி எல்லாம் சொல்றாங்க. இந்த கழிவுகளுக்கெல்லாம் ஆரப்பா நூல் போட்டு விட்டது? உம் இந்த கழிவுகளுக்கெல்லாம் நூல் போட்டு விட்டவனார்? உண்மையா கேட்கிறேன், இவன் ஒரு குருவா? நூல் போட்டு வசந்தனையா முறைப்படி லைசன்ஸ் கொடுத்தது யாரு? யார்? உண்மையா சிந்திங்க. இப்படிப்பட்ட ஒரு ஒழுக்கம் கெட்டவன் கோயிலுக்கு இருக்கிறதால ஏதாவது ஒரு பயன் இருக்கா? பலன் இருக்குமான்னு நினைக்கிறீங்களா? பால் சுத்து வேறாம், காட்டு கத்தி சுத்து வேறாம், என்ன கோடாலியும் எடுத்து சுத்து வேறாம். உம் என்ன கேட்கணும் தம்பி? இந்த ஆன்மீகம் வழிபாடுன்றது உம்மளுடைய அப்பன்ற சொத்தல்ல, அது அனைவருடையது. உங்களை வந்து உள்ளுக்கு விட்டுருக்கு, அதை நீங்கள் ஒப்பேற்றுவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதவங்களை ஒப்பேற்று உள்ளுக்கு விட்டது, உங்களை ஒப்பேற்ற முடியாதவங்களை உள்ளுக்கே விட்டது மக்களுடைய அறியாம. மக்கள் அறியாம இருக்கிற மக்கள் வந்து விழிக்க தொடங்கி இருக்கணும். ஆஹ் உங்களுக்கான பாடத்தை வெகு விரைவில் அவர்கள் கற்பித்து தருவார்கள். ஏமாற்றுன்றது வந்து தொடர்ந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறா ஐயா. குறிப்பிட்ட காலத்துக்கு தான் அந்த ஏமாற்றமும் மக்களை வந்து அடிமைப்படுத்தலும் அதெல்லாம் வாய்க்காது. உம் ஒரு நீங்கள் ஒரு கோயிலுக்கு பூச வைக்கிற நீர் நீர் எப்படி அடுத்தவனை வந்து ஒரு ஒரு தீய சொற்களாலும் ஒரு சாதி அட அடிப்படையிலே நீர் பேசுவீர்? உமக்கு என்ன தகுதி இருக்கு கோயில் இதுன்றதுக்கு? உம் நீர் கேவலம் கட்ட நீர். உமக்கு இந்த ஒரு கோயில் என்றதுக்கும் உமக்கு ஒரு எள்ளளவு கூட தொடர்பு இல்லை.
இந்த கோயில் இந்த இவர் எங்கெங்கதான் இந்த வால் விளையாட்டு காட்டுறாரோ அந்த ஊர் மக்களும் அந்த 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 அது சார்ந்த கோயில் கோயில் தொடர்புடையவர்களும் தான் சிந்திக்க வேணும். அறிவிருந்தா சிந்திங்கோ. கோயில் தொடர்புடைய ஆட்கள் இப்படிப்பட்ட கேவலங்கட்டவனை வந்து உங்களோட கோயிலுக்குள்ள விட்டீங்கன்னு சொன்னால் அது உங்களுக்கு கேடு. பேர் கொண்ட பார்ப்பான் பிரார்த்தனை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாம், பார்கொண்ட நாட்டுக்கு பஞ்சமமாம் என்று சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தான். இப்படிப்பட்ட பேரளவுல இருக்கிறவங்களை விட்டீங்கன்னா பஞ்சம் வரும் ஐயா, பஞ்சம் வரும், பட்டினி வரும், எல்லாரும் அழிய போறோங்க. அஹ் எல்லாரும் அழிய போறோம், உங்களாலதான் எல்லாரும் அழிய போறோம். இப்படிப்பட்டவனை அடிச்சு விரட்டுங்கோ, உள்ளுக்கு விடாதீங்கோ, இதால எந்த பயனும் இல்லை. உம் ஒருவருடன் எப்படி பண்பாக கதைக்க தெரியாதவன் எப்படி ஒரு குருவாவான், எப்படி ஒரு வழிகாட்டியாவான்? அவனை ஒரு குருடு. அஹ் குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியாது, பல முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உம் சிந்திங்கோ, அறிவு இருக்கா? சிந்திங்கோ. அறிவில் சிறந்ததுதான் ஞானம். நீங்கள் அந்த அறிவுக்கு வராமல் ஞானத்தை அடைகிறதுன்றது கடினம். ஞானம் என்று சொன்னார் பக்கத்து வீட்டுக்காரன் தான் பலர் பேசிக் கொண்டிருக்கிறோம். தேடுங்க. இருந்த இடத்துல வந்துட்டு ஞானம் என்ற என்ன கேள்வி கேட்கணும் வந்து கேட்கறதெல்லாம் விடுங்கோ. ஒரு அறிவார்ந்த அடிப்படையில தேடுங்கோ, அறிவார்ந்த அடிப்படையில நாடுங்கோ. உம் அறிவுக்கு புறம்பான விடயங்கள்ல வந்து ஈடுபடாதே. இவங்கெல்லாம் அறிவுக்கு ஒவ்வாத ஆட்கள். இவங்களெல்லாம் கோயிலுக்கு விட்டீங்கன்னு சொன்னா உள்ளவன் அறிவியை மழுங்கடிச்சிருவாங்க. எவ்வளவான ஒரு கீழ்த்தரமான சொற்றொடர்களை வந்து இவர் பயன்படுத்துறாருன்னு சொல்லி சிந்திங்கோ, மக்கள் சிந்திங்கோ. இந்த இதே ஆளை நீங்கள் குருவன்னு சொல்லி வள வளர்த்து நீங்க மேல விட்டு இவனுக்கு தலப்பாகட்டி இவனை நீங்க விட்டீங்கன்னு சொன்னா உங்களை மாதிரியான ஒரு கழிவு கட்டால் வந்து இந்த மாந்தனா பிறந்ததுக்கே வீண். இப்படிப்பட்ட ஒருவனை வந்து நீங்க விட்டீங்கன்னு சொன்னா கோயிலுக்குள்ள நீங்க இந்த சைவ சமயம் இந்து சமயம் என்று சொல்லி நீங்கள் போராடி கொண்டிருக்கிற ஆட்கள் இப்படியான ஒரு கேவலங்கட்டவனை வந்து நீங்க வளர்த்து விடுவீங்கன்னு சொன்னால் உங்களுடைய சமயம், உங்களுடைய சமய பற்று, சமயத்தின் மூலம் நீங்கள் அடைய வேண்டிய பயனுக்கே வீண், உங்களுடைய பிறவியே வீண். இப்படிப்பட்டவனை நீங்க உள்ளுக்கு எடுத்தீங்கன்னு சொன்னா சற்று சிந்திங்க ஐயா. நான் வந்து உங்களை குற்றம் சொல்றேன் குறை சொல்றேன்னு சிந்திக்காதீங்க, சிந்திங்கோ, ஒரு அறிவார்ந்தமாக சிந்திங்கோ. இப்படியே இப்போ கோயிலுக்குள்ள கருவறைக்கு போய்க்கையும் சரி, ஒரு இறைவனுக்கு மந்திரம் சொல்லிக்கையும் சரி, கொடியேத்தைக்கையும் சரி, உங்களுக்கு கொஞ்சமாவது இறைவன்ல ஒரு பயம் இல்லையா? உம் இறைவனை கல்ல நினைச்சு போட்டு தானே நீங்க இருக்கிறீங்க. உம் சற்று சிந்திங்கோ. கடவுள் என்றால் என்னன்னு தெரியாத
இன்றைக்கு வரைக்கும் கடவுளங்களுக்கும் இருக்கு. இன்றைக்கு வரைக்கும் கடவுளங்களுக்கும் இருக்கு.
என்ன செய்ய போறீங்கள்? இந்த இந்த கோயில் சார்ந்தவர்கள் இந்த காணொலியை பார்க்க குறை நினைக்காதீங்க. இந்த காணொலியில உண்மையில பார்க்க போனா இந்த காணொலி போட முடியாது, இந்த காணொலி போட முடியாது. முடிஞ்ச அளவுல நான் நிப்பாட்டி இருக்கிறேன். ஆனா அது அந்த அந்த ஒலியை போட்டு தடுக்கிற.
சொன்னா இந்த முழுமையான காணொலியை தான் தடுக்க வேணும். ஏன்டா இந்த இவர் தன்னுடைய தன்னிலையில தான் இருக்கிறாரா, தன்னில மறந்து போயிருக்கிறாரா தெரியாது. ஏனண்டா அப்படியான ஒரு கீழ்த்தரமான சொற்றொடர்களை வந்து பயன்படுத்துறார். உம் நீங்களே பாருங்க, அவருக்கு பின்னுக்கு இருக்கிறவரும் வந்து இதாத்தான் பின்னுக்கு அவருக்கு சார்பா தான் கதைக்கிறார். அவர் கூட சொல்லல, டேய் தம்பி இப்படி கதைக்காதுன்னு சொல்லல. அவருடைய நண்பர் நினைக்கிறார். எல்லாம் அறியாமை என்ற குலக்கொழுந்துகள். இப்படிப்பட்டதெல்லாம் கொண்டு நீங்க விட்டு என்ன செய்ய போறீங்க? உண்மையில இப்படிப்பட்ட ஒரு கழுசறைக்கு நூல் போட்டு விட்டவன் வந்து எங்க இருந்தாலும் இவன் நூலை பிடிச்சு கலட்டி போட்டு இவனை விடுங்கப்பா, எங்கேயாலும் எங்கேயாலும் விடுங்கோ. இவனை வந்து நீங்க நூலோட விட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் செய்த மிகப்பெரிய ஒரு குற்றம். யார் இந்த நூல் போட்டு விட்ட இவருக்கு வந்து நீங்கள் உபநயனம் செய்து விட்டால், நீங்கள் இந்த நூலோடு இவர் எப்படி விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த உலகத்துல பிறந்து உங்களோட பிறவியில நீங்க செய்து விட்டு ஒரு குற்றமாக அமைஞ்சிரும். ஏனென்றா அப்படியான ஒரு கேவலங்கட்ட ஒரு ஆள் வந்து ஒரு கோயிலுக்குள்ள நிற்கிறார். அவர் கேட்கிறார், எத்தனை சடங்கு இருக்கு தெரியுமா, எத்தனை இது இருக்கு தெரியுமா, எத்தனை அது இருக்கு தெரியுமா? டேய், இதெல்லாம் தெரிஞ்சு நீ என்னடா படிச்சிருக்கிற? நீ படிச்ச சடங்குகளும் நீ படிச்ச ஆகமத்தை என்ன இதுல காட்டுறியே? உம் குறைக்காதீங்க. இவங்களெல்லாம் மதிக்கலாது. இப்படிப்பட்டவனை வந்து குருவன்னு சொல்லி இல்லாத ஐயான்னு சொல்லாது, கழுசரை வடிகட்டின கழுசரை, கழுசறைக்குள்ளும் கழுசரை, கழுசறைய நல்ல ஒரு பத்து தரம் புடம் போடப்பட்ட கழுசரை. இந்த கழுசரையை கொண்டு வந்து கோயிலுக்கு போட்டு இவனுக்கு மதிப்பு கொடுண்டா எப்படி மதிப்பு கொடுக்கிறது? உம் உங்களுடைய மூளையை உறைய விடாதீங்க, உறைய விடாதீங்க. மூளையை உறைய விட்டீங்கன்னா நீங்களே உறைஞ்சு போடுவீங்க. உங்களுடைய வாழ்க்கையை உறைஞ்சிடும். உங்களுடைய பிறப்பே மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கான வழியாகிவிடும். தயவு செய்து சொல்கிறேன், நான் சொல்றதை வந்து கொஞ்சமாவது செவிமடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த சிறையில இருந்து, அதாவது இந்த மனித உடம்புக்கு நாங்க வந்திருக்கிற இந்த சிறையில இருந்து இனி பிறவாமல் நாங்கள் சிவனுடன் இரண்டர கலப்பதற்கான வழியை நாங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கான தேடலை பாருங்கோ, அதுக்காக தேடலை பாருங்கோ. அதுக்காக வந்து நீங்கள் அதை என்ன அதை என்ன அதை என்ன என்ன புடுங்காதீங்க. தேடுங்கோ, தேடுங்கோ கிடைக்கும், தேடுங்கோ கிடைக்கும். எல்லாம் சிவமயம். நன்றி. நமச்சிவாய வாழ்க. பொய்யாயன எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.